உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நூற்று ஐம்பத்தி ஐந்தை நாம் தொட்டு கொண்டிருக்கிறோம். இதை செய்யாதீங்க முதல்ல ரிஷபராசி நேயர்களே. எதெல்லாம் என் அனுபவத்தில் கால் நூற்றாண்டுகளுக்கு மேல் நான் கடந்து வந்த பாதையில் ரிஷபராசி நேயர்களுடைய அந்த அலட்சியமானதொரு விஷயம் வாழ்க்கையில் வந்து அவருக்கு தோல்வி ஏற்படுத்துகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக முடிக்க வேண்டும். மேசராசிக்கு நேத்தி முடிக்காதீங்கன்னு சொன்னேன். ரிஷபராசிக்கு அப்படி அல்ல. ஒரு விஷயத்தை மனதில் பட்டுவிட்டால் உடனே செஞ்சிடணும். தள்ளி போட்டீங்க அப்படியே இழுத்துட்டே போயிடும். அதே மாதிரி உங்களுடைய மேனரிசம், உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய அந்த பிசிக்கல் கெமிஸ்ட்ரி மற்றவங்களுக்கு வரவேற்கக்கூடிய அளவுக்கு உங்களை நீங்கள் எல்லாரையும் கவரக்கூடிய அளவுக்கு இருப்பீங்க. அதுதான் மைனஸ்ஸு. ஏன் அப்படின்னா உங்களை புகழ்ந்து பேசி காரியம் அவன் சாதிச்சுட்டு போயிடுவான். அதனால அந்த புகழ்ச்சிக்கு மயங்காதீங்க. அதுக்கு அடுத்தது எந்த ஒரு விஷயங்களையும் பஞ்சுவாலிட்டியா இருப்பீங்க. அதை நான் வந்து இனியவை நாற்பது, அதில் போய் நாற்பது பாயிண்ட் சொல்லியிருக்கேன், போய் பாருங்க. அந்த பஞ்சுவாலிட்டியில ஒரு சில ரிஷபராசிக்காரர்களை நான் கவனிச்சேன். எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆர்ன கஞ்சி பழங்கஞ்சி, ஆர்ன கஞ்சி பழங்கஞ்சின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா டோட்டலா ஒரு விஷயங்களை வந்து பஞ்சுவாலிட்டியா ஆறு மணிக்கு அங்க இருக்கணும்னா அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு போயிருங்க. அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு போன போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு தான் முதல் வாய்ப்பு. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அட்ராக்ஷன்ஸ் இருக்கு. அந்த அட்ராக்ஷன் எதிராளிகளை வந்து மயங்க வைக்கும். அப்போ ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் ரிஷபராசி அந்த கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இதை செய்யாதீங்க முதல்ல. எதை? பிடிவாதம். ஒரு ஒரு சில விஷயங்கள்ல விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை. பிடிவாதத்தை விடுங்க முதல்ல. வாதத்தில் மிக கொடிய வாதம் பிடிவாதம். ஆக அந்த பிடிவாதங்களை காரண காரியங்களோட இருக்கிறது நான் இல்லைன்னு சொல்ல, யாரோ ஒருவன் அறியாமல் தெரியாமல் தவறு செய்திருக்கலாம். அவன் செய்தது தவறு. கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி சொல்லும், அவன் செய்யறது தவறு, அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே தீரணும். வேண்டாம், இறைவன் பார்த்து கொள்வான். நீங்கள் அந்த நேரத்தில் பனிஷ்மெண்ட்டுக்கான நேரங்களை செலவிடுவதற்கு பதிலாக அதை நாம் இழந்ததை ஈடு செய்வது எப்படி என்று வேறு கண்ணோட்டத்தில் இந்த உலகத்தை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ரிஷபராசி நேயர்களிடம் இதை விடுங்க முதல்ல பிடிவாதம், இதை விடுங்க முதல்ல அலட்சியம். சில நேரங்களில் என்னால் முடியும், முயலும் ஆமையும் முயலாமை கதை தெரியும்ல, அந்த மாதிரி அந்த முயல் அந்த ஆமை எப்படி வெற்றி பெற்றது? முயல் போய் அவன் எங்கே அவ்வளோ சீக்கிரம் நம்மள்கிட்ட வந்துடுவானா, அவ்வளோ சீக்கிரம் அவனால என்னை டச்சே பண்ண முடியாது, ஒன்று ஒரு உறக்கம் போட்டுடலாம். அப்புறம் பார்த்தா அந்த ஆமை ஒரு இடத்துல கூட நிற்காம முயலை வந்து முந்தி சென்றது. முந்தி செல்லும் பொழுது என்ன ஆயிடுது, அந்த முயலை கூட வந்து தோத்து போயிடுது. அதனால நீங்க என்ன செய்யுங்க, தயவு செய்து இன்னையிலிருந்து பஞ்சுவாலிட்டியை கீப் அப் பண்ணுங்க. அதே மாதிரி அலட்சியம் அப்படிங்கிறத சொல்லுங்க, அலட்சியமாக இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்கள்கிட்ட இருக்கக்கூடிய இதை விடுங்க முதல்ல அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயங்களும் பாராட்டும் புகழ்ந்து பேசுறதையும் தயவுசெய்து நீங்க நம்பாதீங்க. அதுக்கு அடுத்தது ரிஷபராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு இதை செய்யக்கூடாதவை அப்படிங்கிறது, ஒருத்தவங்களை ஆசை வார்த்தைகளை காட்டினால் அதை உடனடியாக அந்த ஆசை வார்த்தைக்கு நீங்க மயங்கிறாதீங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது இதை செய்யாதீங்க முதல்ல அப்படிங்கிறது உறவுகள், நட்புகள், அவங்க உறவினர்கள், அவங்கள்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. எப்படியும் உங்களை தான் அவங்க ஒரு கேடயம் மாதிரி பயன்படுத்திக்கிட்டு கடைசியாக எல்லாத்தையும் விட்டுருவாங்க, உங்களை கை விட்டுருவாங்க. நான் தான் இருந்து கோஆர்டினேட் பண்ணேன். ஏன்னா இனியவை நாற்பதுல நான் பேசியிருப்பேன். அதில் வந்து இனியவை நாற்பதுல குடும்ப உறவுகளை ஒருங்கிணைக்கக்கூடியவராக இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதனால் எவ்வளோ பேருக்கு மனஸ்தாபங்கள் வந்திருக்கு. அதனால அதை செய்யாதீங்க, சரிங்களா? எல்லாரும் நார்மலாக பழகிக்கிங்க. அதுக்கு அடுத்தது ஒன்றை கம்பேர் பண்றது, அடுத்தவர்களை இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்றது, அந்த கம்பேர் பண்றதை வேண்டாம். எருதொரு மாறேல் பழமொழி எழுதி போட்டிருக்கேன் இருபது ஆண்டுகளாக என்னுடைய அலுவலகத்தில். எருதொரு மாறேல் தனக்கென ஒரு தனி பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு அதன் வழி செல்வதுதான் சால சிறந்தது. நீங்க யாரையும் ஃபாலோ பண்ணாதீங்க. ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க அவங்கள மாதிரி செயல்படுறதா உங்களுடைய தனித்தன்மையோட செயல்படுறதாங்கிற ஒரு குழப்பம் வந்து உங்களை தேவையில்லாமல் குழப்பி. நீங்க எப்போதுமே வெற்றியாளர்.
உங்களை நீங்கள் பின்பற்றுவதுதான், வேறு யாரையும் பின்பற்றாதீங்க. இதெல்லாம் செய்யாதீங்க முதல்ல. நாளைக்கு நம்ம அடுத்தது மிதுன ராசியை என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத பார்ப்போம். ரைட், இன்னைக்கு யாரெல்லாம் கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க? இது பதிவு நூற்றி ஐம்பத்தஞ்சு, படப்பிடிப்பு செஞ்ச நாள் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கணேஷ் சார், விருச்சிக லக்கணம், மீனத்தில் குரு, வர்க்கோத்தமம் ராகு, எந்த விதத்தில் ஏமாற்றுவானா ஏமாறுவேனா? கேள்வி பார்த்தீங்களா? ஏமாற்றுவேனா ஏமாறுவேனா? ஏமாற்றுவேனா ஏமாறுவேனா? அதாவது இது ஒரு பழைய பாடலே வரும்ல, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே, ரெண்டு ரெண்டுமே வேண்டாம் சாமி. நீங்க ரெண்டு ஏமாறவும் வேண்டாம், யாரையும் ஏமாத்தவும் வேண்டாம். என்ன மாதிரி போயிருங்க, பிரச்சனையே கிடையாது. நான் ஏமாறுவேன், அது நம்ம நம்ம துறையில வந்து என்னை யாரும் ஏமாற்ற முடியாது. இந்த துறையில இருந்தாலும் நான் தப்பிச்சுக்கிறேன். இதே துறை வேறல இருந்தாலும் நிறைய ஏமாந்துருவேன். இது ஜோதிட துறையில என்னை போய் யாரும் ஏமாத்த போறேன்? ஜாதகம் பார்த்துட்டு இதோ பணம் அனுப்புறேங்கன்னு அனுப்பாமல் போனேன், அவ்வளவுதான். அது மனசார வாழ்த்திட்டு போயிடுவோம். அதே மாதிரி ஏமாத்துறது இல்லை, சரிங்களா? உங்களை வந்துட்டு இது பாருங்க, இதை வச்சிங்கன்னா நல்லா இருக்கும், இதை செய்யுங்க, இந்தாங்க இந்த பொருளை வச்சு தரேன், பரிகாரம் பண்ணி தரேன் அப்படின்னு ஏமாத்துறதும் இல்லை. ஏன் மீனத்தில் குருன்னு சொன்னதுனால நான் என்னை பத்தி பேசினேன். நான் மீன ராசிக்காரன், உங்களுக்கு மீனத்தில் குரு. குரு தன்னுடைய ஐந்தாம் பாவகத்தில் இருக்கும் பொழுது ராகுடன் சேர்க்கை, சரிங்களா? அதே மாதிரி குரு வர்க்கோத்தமம், அதாவதுங்க வர்க்கோத்தமம் பெற்று இருக்கும்பொழுது ஐந்தாம் பாவகம் வலிமையாகுது. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம் இது மேலோங்கி நிற்கும். அடுத்தது இந்த குரு அப்படிங்கிறது ஐந்தாம் பாவாதி ஐந்தாம் பாவகத்துல குரு இருந்தாலே நல்ல சிந்தனை, நல்ல புத்தி, ஞானம், அறிவு, ஒழுக்கம், நற்பண்புகள் இவை அனைத்தும் உங்களிடம் இருப்பதால் இன்றைய கலிகாலத்தில் நீங்களே ஏமாற்றப்படுவீர்கள். இதுதான் ஒரு பட்டிமன்றம் வச்சோம்னா கடைசி தீர்ப்பு இதுதான். நல்ல பண்பு, நல்ல ஒழுக்கம், நேர்மை. அப்ப கலிகாலத்துல எப்படிப்பட்ட ஆட்கள் சுத்திக்கிட்டு இருப்பாங்க? நேர்மையற்ற மனிதர்கள் யார் கிடைப்பாங்கன்னு பார்க்கலாம். போடுவான் ஒரு விளம்பரம். என்ன விளம்பரம்?
டவர் அமைக்க இடம் தேவை, நாற்பது லட்சம் ரூபா கொடுக்குறோம் உங்களுக்கு, உடனே தொடர்பு கொள்ளுங்கள்னு ஒரு நம்பரை போடுவான். யார் ஏமாந்து போகிறது? நீங்கள் தான் ஏமாந்து போவீங்க. ஏ நாற்பது லட்ச ரூபா கொடுக்குறானம்மா, வாடகை மாதம் நாற்பதாயிரம் வருது, ஒரு ஐயாயிரத்தை பணத்தை கட்டு அப்படிமா, அதுக்கப்புறம் சுவிட்ச் ஆஃப்னு வந்துடும் போகும். அவனு ஏமாற்றக்கூடியவன், நீங்கள் ஏமாறக்கூடியவன். புரியுதுங்களா? இந்த உலகம் இரண்டும் நிறைந்தது. பெரும்பான்மையாக ஏமாற்றக்கூடியவர்கள் நிறைந்த உலகம், சிறுபான்மையினராக ஏமாறக்கூடியவர்கள் இந்த உலகில் அதிகம். சவுதி அரேபியாவில் இருந்து ரைட், பேசாம சவுதி அரேபியாவிலேயே வேலை பாருங்க கணேஷ். வேலையெல்லாம் கேட்டீங்கன்னா சொல்லலாம். டேட்டா பொறுத்து டைம் கொடுத்தீங்கன்னா மக்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை காட்டி சொல்லலாம். ஏற்கனவே அன்பரசி நான் ஃபோனில் நான் உங்கள்கிட்ட பேசிட்டேன். உத்திரம் ஒன்றாம் பாதம், உத்திரம் ரெண்டாம் பாதம் இருவரும் இணையலாமா கேள்வி. ஒரே நட்சத்திரம் பாதம் முன்பின் இருந்தாலும் சேர்க்கலாம் என்பது முன்னோர்களுடைய கருத்து. ஒரே ராசி சேர்த்தால் எப்படி இருப்பார்கள், ஒரே நட்சத்திரத்தில் சேர்ந்தால் எப்படி இருப்பார்கள்ங்கிறத விளக்கமாக வீடியோக்கள்லாம் போட்டிருக்கேன். ஒரே ராசிக்காரர்கள் ஏன் திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பாட்டு பார்த்துருக்கோம். சரிங்களா? இது உத்திரம் பெண் வந்து ஒன்றாம் பாதம் அப்படின்னு வரும்போது அது சிம்ம ராசி, ரெண்டாம் பாதம் கன்னி ராசி. ராசிகள் மாறி வந்துடும். செய்யலாம். லக்ஷ்மி நரசிம்மன் சார் வணக்கம் sir, thank you for your free service to people, thank you sir. அதே மாதிரி I am new subscriber sir அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. நியூ சப்ஸ்கிரைபர், புதுசாக உள்ளே வந்தவங்க நம்மளுடைய அணுகுமுறைகள், வழிகாட்டும் தன்மை, உங்களை பற்றிய ஆய்வு, உங்கள் ராசியினுடைய குணங்கள் எல்லாமே ஒரு ஆயிரத்தி நானூறு வீடியோக்கள் கிட்ட இருக்கும். அதை உள்ளே போய் பாருங்கள். உங்களுக்கு யாராவது நமக்கு பிடித்த ஒரு ஜோதிடர்கள், வழிகாட்டிகள், அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்க வழிகாட்டக்கூடிய விதங்களை புரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே ஜெயிச்சிடலாம். No compare. அடுத்து அடுத்து ஒரு நாலஞ்சு பேரோட கம்பேர் பண்ணி பலன்களை ஆராய்ச்சி பண்ணோம்னா எல்லாமே வெவ்வேறாக தான் வரும். அஸ்ட்ராலஜியில் நிரந்தரமான கால் நூற்றாண்டுகளாக நிறைய வாடிக்கையாளர்களை நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு நான் காட்டிய வழியும் அவர்கள் அதை புரிந்து கொள்ளக்கூடிய விதமும் புரிஞ்சிக்கூடிய விதம் வந்து, நாங்கள் இருக்கிற திருப்பூர், இங்கெல்லாம் வந்து எதா இருந்தாலும் உடைச்சி சொல்லுங்க அப்படின்னு வந்து உட்காருவாங்க. வெட்டொன்று துண்டுன்னு ஜோசியம் சொல்லுங்க அப்படிம்பாங்க. சார் நான் பயங்கர பயங்கரமாக பயமுறுத்தப்பட்டு வந்திருக்கேன்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வழிகளை நான் எடுத்து சொல்லும் பொழுது அது உங்களுக்கு நல்ல வழியாக தெரியும் பொழுது அப்படியே ஃபாலோ பண்ணிடுங்க. சரிங்களா? ரைட். அடுத்தது Dhanapalan ஏற்கனவே அந்த யூபிஎஸ்சி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு, ஈரோட்டுக்காரரு. இவர் அடிக்கடி இது ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கிறாரு. தனபாலன், நீங்கள் உங்களுக்கு வந்து ஐபிஎஸ் படிக்கலாமா? நூற்றி ஐம்பத்தி ரெண்டுல பதில் சொல்லிட்டேன் பாருங்க. சந்திரன் கெட்டால் நோய் வருமா? தலைப்பு பார்த்தீங்களா? மதிப்பிற்குரிய குருவே, எப்பொழுது திருமணம் நடக்கும்? எப்பொழுது திருமணம் நடக்கும்? ஏழாம் பாவாதிபதி, இரண்டாம் பாவாதிபதி, அது சார்ந்த ஏழில் நின்ற கோள்கள், அது சார்ந்த திசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்னா அப்ப திருமணம் நடக்கும். இது இந்த ராகு கேது செவ்வாய் ஏழாம் இடத்துல சனி போன்ற கோள்கள்லாம் இருந்ததுன்னா தாமத திருமணம், லேட் மேரேஜ். அந்த லேட்டுக்கு ரெண்டு வகையான காரணங்கள். ஒன்று புரோக்கர்ஸ், அடுத்தது இந்த ராகு கேது தோஷம் புதுசாக உருவானது. இதுதான் டிலே ஆகுத வழி. கிரகங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறது உங்களுக்கு தயாராக இருக்கு. கன்னி லக்கணம், மூல நட்சத்திரம் நான்காம் பாதம், ஆணா பெண்ணா? பரமகுரு, அப்ப ஆண் தான். சந்திர திசையில் குரு புத்தி, குரு ரெண்டாம் இடத்துல இருக்கு, ஏழாம் பாவாதிபதி ரெண்டில். வீட்டில் கல்யாண பந்தல் போடுவீங்க, வாழ்த்துக்கள். எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார உங்களுக்கு திருமணம் நடக்கும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த நாலில் செவ்வாய் வந்து சந்திரனோட சேர்ந்து சந்திரமங்கல யோகம். இதை யாராவது செவ்வாய் தோஷம்னாங்கன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்தது மூல நட்சத்திரம், மாமனாருக்கு ஆகாது அப்படிங்கக்கூடிய விஷயங்களை இப்போ ஆண்களுடைய ஜாதகத்துக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இது ஒரு அறியாமை. அதுக்கு விளக்கம் கொடுத்துருந்தோம். ஆண் மூலம் அரசாளுமா, பெண் மூலம் நிர்மூலமாகுமா? ஆக ஆண்களுக்கு வந்து எந்த நட்சத்திரமும் தோஷம் கிடையாது, யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணலாம். ஆக உங்களுக்கு இரண்டாம் பாவகம் இண்டிகேட் பண்ணது. அழகாக நீங்கள் திருமணம் செய்யலாம், நல்ல வரன் அமையும், பெண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் அதிகம். வாழ்த்துக்கள். அடுத்தது மகேஸ்வரி நூத்தி நாற்பதை பார்த்துட்டு கேட்டிருக்கிறாங்க. ஐயா வணக்கம், என் மகன் செங்கல்பட்டு நன்றாக படிப்பானா? பத்தாம் இடத்தில் பத்தில் நான்கு கிரகம், என்ன தொழில் செய்வான்? இத்தனை கேள்வி கேட்டிருக்கிறாங்க. முதல்ல நல்லா படிப்பானான்னு பார்ப்போம் இருங்க. நன்றாக படிப்பானா? இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்று.
இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒம்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம். எட்டு பாகை, சதய நட்சத்திரம், கும்பராசி. பத்தில் நான்கு கோள்கள் அவங்க கேட்டிருக்காங்க. அதாவதுங்க, இது மல்டிபிள் பிஸ்னஸ் மேன் ஹாரோஸ்கோப், ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில் செய்கிறது. முதல்ல இவர் என்ன செய்யணும், ஒன்றை செய்தும் நன்றாக செய்யணும். ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இந்த குரு திசை, அதுக்கப்புறம் அட்டமாதிபதி சனி திசை, எட்டுக்குடையவன் நாலாம் இடத்தில் வக்கரம். எட்டு வந்து பெருசாக வேலை செய்யாது. எட்டு நாலில் போய் வக்கரமாச்சுன்னா உடனே அட்டமாதிபதி நாலு, வாகனத்தில் விபத்து, வாகனம் ஆகாது, இப்படிலாம் சொல்லி பயமுறுத்தக்கூடாது. எட்டுக்குடையவன் வக்கரமாயிட்டார், அப்போ விபத்து என்ற ஒரு அமைப்பு இங்கே மைனஸ் ஆகிடும். பதிமூணு வயசாச்சு, நன்றாக படிப்பானா? இப்போ ஜென்ம சனி, ஞாபக மறதி, கவன தடுமாற்றம் ஏற்படுமா? சுக்கிர புத்தி, சுக்கிரன் உச்சம். இந்த பையனை வந்து நல்ல பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்க வச்சிருங்க, சரிங்களா? பிபிஏ படிக்க வச்சுட்டு எம்பிஏ பண்ண சொல்லுங்க. நல்ல டேலண்ட் இருக்கு தொழில் பண்ணுறதுல, ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்கள் அவர் செய்வார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு திசை வந்து இப்போ போயிட்டுருக்கு, இன்னும் ஏழு வருஷம். அதுக்கப்புறம் சனி திசை வரும். சனி திசை அப்படிங்கிறதுல இப்போ கல்வியில் சில தடை தாமதங்கள் ஏற்படும் நாலாம் இடத்துல இருந்ததுன்னா. அதனால் பிஸ்னஸ் மாதிரி எடுத்து படிக்க வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்துடுவான். கவிதா மகேஸ்வரன், மகரம் இரண்டாயிரத்தி பதினாலு நியூ இயர் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்காங்க. Sir, my uncle is facing very extreme problems day by day. Please sir, can you tell how whether the future will. Sir, அதாவது டேட்டா பர்த்தெல்லாம் கொடுத்துட்டீங்க, டயத்தை கொடுக்கவே இல்லையே சாமி. பத்து ஏழு எழுபத்தி மூணு என்ன பிறந்த நேரம்? ராசி பலனாவது சொல்லுவோம், இவ்வளோ தூரம் நீங்கள் கேட்டதுனால. பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. முதல்ல வந்து நீங்கள் கரெக்டாக டேட்டா பார்த்து டயத்தெல்லாம் போடுங்க. துலாம் ராசி பொதுவாக இந்த மாதிரி கோச்சார பலன்கள் எப்படி உருவாச்சு, அது மிகைப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிறந்த நேரம் இல்லாதவங்க, அதே மாதிரி அந்த ஜாதகமே இல்லாதவங்க பேர் ராசியை சொல்லி பேருக்கு ஒரு ராசியை எடுத்து அந்த ராசிக்கு இன்னைக்கு கோச்சாரத்தில் என்ன கோள்கள் போயிட்டு இருக்குங்கிறத தரையில எழுதி உடனே ஒரு பலனை சொல்லுவாங்க. இதுக்கு பேர் பிரசன்ன ஆருடம்னு பேர். ஆருடத்துல வந்து இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்க இது உனக்கு கிடைக்கும், இது அதோட முடிஞ்சு போச்சு. அதனால தசாபுத்திகள் தான் நமக்கு கடைசி வரைக்கும் நிலைச்சு நிற்கிறது. அதுக்கு பிறந்த நேரம் இருந்ததுன்னா கரெக்ட். கடக லக்கணமும் தசாபுத்தியும் ஓர் ஆய்வு. அதான் அதே கவிதா மகேஸ்வரன் சார், சென்னை வருவீங்களா? ஒரு காலத்துல வந்துட்டு இருந்தோம். திங்கள், புதன், வெள்ளி சென்னை, பெங்களூர், விஜயம், திரு திருப்பூர் விஜயம்னு. அப்போ வந்து சங்கரா டிவி அந்த இதெல்லாம் ஜெயா டிவிலெல்லாம் பேசும்போது அப்போ அங்கே போனதுல எனக்கு உடன்பாடு இல்லை. என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, பெங்களூரெல்லாம் வந்து ஏதாவது செஞ்சு கொடுப்பீங்களா, ஏதாவது பரிகாரம் செஞ்சு கொடுப்பீங்களான்லாம் கேட்டாங்க. அதனால் நமக்கு அது பிடிக்கல. ஒரே இடத்துல தான் உட்காந்துருக்கோம். வந்தீங்கன்னா வாங்க, திருப்பூர் வாங்க, திருப்பம் ஏற்படும். காலையில் இன்டர்சிட்டி சென்னை கிளைன்லாம் ஏறுறாங்க. காலைல ஏறினாங்கன்னா மத்தியானம் ஒன்றரை மணிக்கு இங்கே வந்துடுவாங்க. சாயந்தரம் நாலரைக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது, எடுத்து பிடிச்சி இங்கே போய்க்கலாம். வாங்க, நல்லா வழிகாட்டுறேன், சரிங்களா? Super sir, I want to see you சார்னு கேட்டிருக்கீங்க. லேண்ட்லைன் நம்பர் இருக்குது zero four two one four two three eight six double five, அதை கூப்பிடுங்க. சகோதரி சாபம் எப்படி ஏற்படும்? இதே அக்கா தங்கை நல்ல நிலைமையில் இருந்து அண்ணன் தம்பி வசதியாக இல்லை என்றாலும் பெண்கள் ஆசைப்பட்டாலும் செய்ய வேண்டுமா கேட்டிருக்கிறார். அதாவதுங்க, இதுக்கு போர்டு போட்டு நான் வந்து உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லியிருந்தேன். அக்காள் தங்கை அவங்களுக்கு அண்ணன் தம்பிகள் திருமணம் செய்து கொடுத்து அக்காள் தங்கை நல்ல விதமாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் தம்பிகளும் மிகவும் நொடித்து போய் கஷ்டப்பட்டு கொண்டு வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்கும் பொழுதும் அக்காள் தங்கைக்கு அவர்கள் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் இதே நம் கிழக்கு மாவட்டங்கள், டெல்டா பிரதேசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல், அதுல அக்காள் தங்கையினுடைய கணவர், அவங்க பிள்ளைகள் எல்லாரும் மிக சிறப்பான முறையில வசதியாக கார் பங்களாலாம் வச்சு வாழ்ந்துட்டு இருந்தாலும் அந்த தீபாவளிக்கு முதல் நாள் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரன் ஒரு மஞ்சள் கயிறு, ஒரு சீனி சர்க்கரை, ஒரு ஸ்வீட் பாக்ஸை எடுத்துக்கிட்டு அங்கே போய் அந்த சகோதரிகிட்ட கொடுக்குறான் பார்த்தீங்களா, அதுக்கு விலையே கிடையாது. அந்த பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு முன்னாடி வயசான பெரியவர் சைக்கிளில் பின்னாடி பச்சரிசி வெல்லம் அனைத்தையும் காய்கறிகள் பழங்களை கட்டி கொண்டு தலையில் கரும்பை வைத்து கொண்டு சைக்கிள் ஓட்டிட்டு போகக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் வைரலாக வந்து பார்த்துருப்பீங்க. அவங்க எங்க கொண்டு போறாரு? தன்னுடைய அன்பை உடன்பிறப்பிற்கு காணிக்கையாக்குவதற்காக போறாங்க. அங்க அந்த இடத்துல மிகப்பெரிய வசதியாக வாழ்க்கையில இருந்தாலும் உங்க அக்கா தங்கச்சிங்க இவர் கொண்டு போய் கொடுத்த அந்த கரும்பை வைத்து தான் அங்க வந்துட்டு பூஜையை போடுவாங்க. இவர் கொண்டு போன பச்சரிசியை வச்சுதான் பொங்கல் இடுவார்கள். இது அன்பின் வெளிப்பாடு. இன்று வரை திருமணமாகி நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆனாலும் என் சகோதரிக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். என்னை விட சகோதரி நல்ல நிலைமையில இருந்தாலும் இல்லை என்றாலும் இது பண்பாடு. இவங்க கேட்கறது வேற. அக்கா தங்கச்சி நல்ல வசதியா இருக்கும், இருந்தும் அண்ணன் தம்பி கஷ்டப்படுறாங்க, செய்யணுமா அப்படின்னா பணம் விஷயங்கள் எதிர்பார்க்கிறாங்க. அது எதிர்பார்க்காதீங்க, அன்பை மட்டும் எதிர்பாருங்கள். அதுதான் கடைசி வரை வரும். ஏன்னா நீங்கள் நல்ல நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் முடிந்தால் அவர்களுக்கு உதவி செய்யலாம். ஆனால் அண்ணன் தம்பிகள் சகோதரியிடம் கையேந்தி நிற்க மாட்டார்கள். நீ நன்றாக இருந்தால் போதும் என்பார்கள். எனவே நாம் அடுத்த நூத்தி ஐம்பத்தி ஆறாவது நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.